அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 30/5/2024 வைகாசி மாதத்தின் 17ஆம் நாள் வியாழக்கிழமை அஷ்டமி. காலை 11:22 பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி சதாசிவாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாம இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்துங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்குங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. வாராகி தேவி அருளால நிச்சயமா நல்லது நடக்கும். அதை போல் தினம்தோறும் பிரார்த்தனை செய்யும் போது உங்களை சுற்றியுள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு சில வினாடிகள் மற்றவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் வேண்டுதல்கள் ரொம்ப சீக்கிரமா நிறைவேறும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை கேட்டிருக்காங்க. கூட்டு பிரார்த்தனை கேட்டதுல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை தீர்வதற்கு எண்ணற்ற ஆன்மீக தாந்திரீக ஜோதிட பரிகார பூஜை முறைகளை தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கேன். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய விஷயங்களை தான் பதிவு செய்யறேன். இப்பதான் முதன் முதலா நம்ம சேனலை நீங்க பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் நிறை குறைகள் கூற விரும்பினாலும் நான் போடக்கூடிய பதிவுகள்ல நிறை குறைகள் கூற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த அஷ்டமி நாள்ல ஏன் அஷ்டமி வாராகி தேவிக்கும் சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டமி பைரவருக்கு எத்தனை சிறப்போ அதை போலவே வாராகி தேவிக்கும் சிறப்பு. காரணம், பைரவரை வழிபட்டால் எதிரி தொல்லை நீங்கும், கடன் நீங்கும். அதை போல வாராகி தேவி வழிபட்டால் எதிரி தொல்லை நீங்கும், கடன் நீங்கும். பைரவருக்கும் தீப வழிபாடு சிறப்பான வழிபாடாக கருதப்படுது. வாராகி தேவிக்கும் தீப வழிபாடு சிறப்பாக கருதப்படுது. பைரவரும் 8 உருவங்களாக நமக்கு காட்சி அளிக்கிறார். வாராகி தேவியும் 8 தேவியாக நமக்கு காட்சி அளிக்கிறார். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். அதிலும் குறிப்பாக அஷ்டமி நாட்கள்ல லகு வாராகி நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல ஒரு தட்டுல மஞ்சள் கலந்த அரிசிய பரப்பிக்கணுங்க. பரப்பிட்டு பெரிய அகல் விளக்கா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல முழுக்க நல்லெண்ணெய் ஊத்தி சிகப்பு கலர்ல திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு சிகப்பு நிற துணி ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த துணியில உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ, உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை நீங்க ஒரு பேனாவால, பச்சை நிற பேனாவால, ஸ்கெட்ச் பேனாவால எழுதிக்கோங்க. எழுதிட்டு மிளகு 9 அல்லது 27 மிளகுகளை அந்த துணியில வச்சு டைட்டா கட்டி நீங்க நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கு வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்குள்ள அந்த மூட்டையை வச்சு விளக்கு பொருத்திருங்க. இந்த தீபமானது கிழக்கு நோக்கி எரியணும். வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. குறிப்பாக வாராகி தேவியின் மூல மந்திரத்தோடு சேர்த்து ஓம் நமோ கால பைரவாய நமக எனும் மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்க. எந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலும் 33 முறை சொல்லணும். நீங்க தீபம் ஏத்தி எல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு அந்த மிளகு மூட்டையை எடுத்து வீட்டுக்கு வெளியில கொண்டுட்டு போய் அது கூட கற்பூரம் வச்சு எரிச்சிடணும். அஷ்டமி நாள்ல மிளகு தீபம் ஏற்றி அந்த மிளகை கற்பூரத்துடன் சேர்ந்து எரித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரி தொல்லையும் நிச்சயமாக இருக்காது. உங்கள் தீராத கடனும் வாராகி தேவியின் அருளாலும் பைரவரின் அருளாலும் நிச்சயமாக தீருங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை பொழுதுல செய்யுங்க, ரொம்ப நல்லது. இரவு 7 மணி 8 மணிக்கு மேல கூட செய்யலாம், தவறே கிடையாது. குருகோரை நேரத்துல செய்யலாம். இந்த நேரங்கள்ல எல்லாம் நீங்க செய்யறது உங்களுக்கு சிறப்பான பலனை நிச்சயமா கொடுக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இனி எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.